Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமத்தை மையப்படுத்தி, கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி ஆண்டவரை கனப்படுத்துவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்து முடிப்பார். இன்றைக்கி என்ன கிழமை தெரியுங்களா? சனிக்கிழமை. இன்றைக்கி என்ன டேட் தெரியுமா? 8ஆம் தேதி. உங்களுக்கு ஆல்ரெடி நான் வாட்ஸ்அப்பில், யூடியூப்பில் எல்லா பகுதியிலும் உங்களுக்கு சொல்லி அனுப்பியிருக்கிறேன் ஒரு நோட்டீஸு. 8ஆம் தேதி 9ஆம் தேதி 2 நாட்கள் விசேஷித்த அதாவது எழுப்புதல் விடுதலை கூட்டத்தை நம்ம நியமிச்சிருக்கிறோம். சரிங்களா? அதனால் இன்றைக்கி சாயங்காலம் 5 மணிக்கு ஸ்டார்ட்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாரும் வாங்க, நம்ம சேர்ந்து தேவனுடைய ராஜ்யத்தில் ஒரு எழுப்புதல் வீரர்களாய் விடுதலை அடைந்து கர்த்தருக்காக பிரகாசிப்போம். பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். இந்த நாளில் ஒரு வசனத்தை நான் வேதத்திலிருந்து வாசிக்கிறேன். யோபின் புத்தகம் 23ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். பிரியமானவர்களே, நம் அனைவருக்கும் என்ன குறித்திருக்கிறாரோ அதை கர்த்தர் நிறைவேற்ற அவர் விரும்புகிறார். கடைசி காலத்தில் ஒரு எழுப்புதல் ஊழியத்தை, ஒரு எழுப்புதலின் ஆசீர்வாதத்தை, ஒரு எழுப்புதலின் தேசமாக நம்முடைய தேசத்தை மாற்ற அவர் விரும்புகிறார். அதை விரும்புகிறார், அதை நிறைவேற்றும்படி அவர் விரும்புகிறார். ஆகினால் நம்முடைய தேசத்தில் ஒரு பெரிய எழுப்புதலை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஒரு காரியத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நல்லா கவனிங்க. நான் எதுக்கு இந்த மாதிரி கூட்டங்களெல்லாம் வைக்கிறேன்னா, ஒரு எழுப்புதல் வேணும். ஜனங்க கர்த்தருக்காக எழும்பணும், ஆண்டவருக்காக சவாலாக நிற்கணும், தேசத்தில் ஏதாவது ஒரு காரியத்தை கர்த்தருக்காக செய்யணும் என்கிற நோக்கத்தோடு தான் இந்த கூட்டங்களை இப்படியெல்லாம் நாங்கள் வச்சு இந்த கூட்டங்களை நடத்துகிறோம். ஆகையினால இங்கே சொல்லப்படுகிறது, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். உனக்குன்னு ஆண்டவர் குறித்திருக்கிறது என்ன? உனக்குன்னு கர்த்தர் வைத்திருக்கிற திட்டம் என்ன? உனக்குன்னு ஆண்டவர் வைத்திருக்கிற பிளான் என்ன? உனக்குன்னு ஆண்டவர் வைத்திருக்கிற தீர்மானங்கள் என்ன? அந்த தீர்மானங்களை நிறைவேற்ற கர்த்தர் விரும்புகிறார். அவர் வைத்திருக்கிற திட்டங்களை நிறைவேற்ற அவர் விரும்புகிறார். உங்களுக்குன்னு கர்த்தர் வச்சிருக்கிற காரியத்தை அவர் செய்து முடிக்கணும்னு அவர் ஆசைப்படுறார். ஆகையினால் அவருடைய திட்டங்களை நிறைவேற்ற, அவருடைய ஆசைகளை நிறைவேற்ற, அவருடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு நாம் இடம் கொடுக்கணும். கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்கள் இடம் கொடுத்தீங்கன்னா கர்த்தர் அவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவார், அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவார், அவருடைய ஆசைகளை நிறைவேற்றுவார். ஒரு பெரிய எழுப்புதல் தேசத்தில் நாம் பார்க்க போகிறோம். அதனால தான் கர்த்தருடைய பிள்ளைகளை இப்படிப்பட்ட எழுப்புதல் கூட்டங்களுக்கு வாருங்கள் என்று சொல்லி உங்களை அழைக்கிறோம். நீங்கள் வாங்க, வந்து எந்த ஒரு காரியம் செய்யாதீங்க. ஒரு எழுப்புதலின் அபிஷேகத்தை மேலே வைங்க. எனக்குன்னு வைத்திருக்கிற ஆண்டவரை குறித்திருக்கிற காரியத்தை நிறைவேற்றுங்க ஆண்டவர் என்று சொல்லி சொல்லுங்க. கர்த்தர் அதை நிறைவேற்றுவார். உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை கர்த்தர் செய்வார். சரிங்களா? நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த வசனத்தின்படி ஆண்டவரை எனக்கு குறித்திருக்கிறதை எனக்கு நிறைவேற்றும் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி பார்த்து நாம் ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவரே நீ நியமித்து வைத்திருக்கிற காரியங்களை நிறைவேற்ற ஆவியானவர் இரக்கம் செய்யும். ஓ ராக்கா லாமா ரியாத்தா லாபா.
ஓ காராமா தியாந்தலப்பா, கர்த்தர் நிறைவேற்றுங்கப்பா. கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும், அற்புத அடையாளங்கள் செய்யும் ஆண்டவரே. ஆண்டவரே, வைத்திருக்கிற காரியங்களை திட்டங்களை நிறைவேற்றுங்க சுவாமி. ஓ Jesus mighty God, in the name of Jesus அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. இன்றைக்கு நடக்கிற கூட்டத்தினுடைய திட்டங்கள் நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீங்களோ அதை கர்த்தர் நிறைவேற்றி இன்னைக்கு உம்முடைய ஜனங்களை அபிஷேகித்து அக்கினியாய் மாற்றி அனுப்புங்க. வருகிற ஜனங்களை ஆண்டவர் சரியானபடி கொண்டு வாங்க, மிஸ் ஆகாதபடி வந்து கலந்து கொள்ளட்டும். ஒரு பெரிய ஜெயத்தை விடுதலையும் பெற்றுக்கொள்ளட்டும். ஆசீர்வதித்து பிளஸ் பண்ணுங்க. அற்புதம் நடக்கட்டும், வழி நடத்தும், மூடி மறையும். இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், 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 ஆமேன். God bless you. இன்றைக்கி சாயங்காலம் எல்லாம் நம்ம பார்க்கலாம் வாங்க. Heavenly Voice viewers எல்லாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.